நன்னே நானே நானே நன்னானம் தனனே நானே நன்னானம் தனனே நானே நன்னானம் தன்னே நனனா நனனா நானே நன்னானம் தனனே நானே நன்னானம்.
செய்தார் யாரம்மா தாய் தந்தை ஊரென்ன பேரு, உன்னை அறியதினை புணம் இங்கு காப்பதே நம்மா, இங்கு அமரோர் புகழ் எவரேதிய அன்னம் மேதிய தாமரை மணப்பதே நலம்.
செய்யார் நன்னே நானே நானே நன்னானம் நன்னே நானே நன்னானம் நன்னே நானே நன்னானம் தன்னே நனனா நனனா நானே நன்னானம் தனனே நானே நன்னானம்.
செய்தார் காரிவை தன்னில் சூடும் மாயன் மருமகன் அவன் ஆறுமுக கந்தன் அவன் சுப்பிரமணியனாம். இப்போர் அமரோர் புகழ் எவரேந்திய அன்னம் மேதிய தாமரை மணப்பதே நலம். செய்தார் யாரம்மா தாய் தந்தை ஊரென்ன பேரு, உன்னை அறிய போனம் இங்கு காப்பதே நம்மா, இப்போல் அமரோர் புகழ் எவரேதிய அன்னம் மேதிய தாமரை மணப்பதே நலம். செய்தார் தந்தை வள்ளிராஜன் நங்கை மோகினி எங்கள் ஜாதி உறவரம் எந்தன் பேரு வள்ளியாம். இப்போர் அமரோர் புகழ் எவரேதிய அன்னம் மேதிய தாமரை மணப்பதே நலம். செய்தார் வேடங்கள் தரித்திட்டும் நாரத முனியே இவன் வேடனந்தானே உனக்கு பலிக்குது சொன்னேன். இப்போ விரவாடிய குரவோர்தம் வருவர் முன்னரே நீயோ கடந்தது முனியே. செய்தார் கன்னி வள்ளி மாது கந்தரை தானே நீயும் கரங்குவிப்பாயே உனக்கு சுகமஞ்சம் நேனே. அந்த கனலேறிய முனிவோர்தம் கரங்குவிப்பாரே உன்னை ஏற்றுக்கொள்வாரே.
செய்தார் வேடங்கள் தரித்திடும் நாரத முனியே, இவன் வேடனன் தானே உனக்கு பலிக்குது சொன்னேன். இப்போ விரவாடிய குரவோர்தம் வருவர் முன்னரே, நீயும் கடந்தது முனியே.
தாம் தையதத்தித்தோம் தகதிகதம் தாதைய தையத்தோ தை.
தனம் தானே நானே நன்னாம்.
தைதை தன்னானே நானே நன்னா. தனம் தானே நானே நன்னா.
தைதை கல்யாணம் செய்திடம்மா அந்த கந்தவடி வேலனையே.
தைதை தன்னானே நானே நன்னா. தனம் தானே நானே நன்னா.
தைதை போம் போம் நாரதரே, சுய புத்தி உனக்கில்லை சொன்னேன்.
தைதை தன்னானே நானே நன்னா. தனம் தானே நானே நன்னா.
தைதை மல்லிகை பூ போட்டுமே உனக்கு மஞ்சளில் தாளாட்டியே.
தைதை தன்னானே நானே நன்னா. தனம் தானே நானே நன்னா.
தைதை செண்பக பூ போட்டுமே உனக்கு செந்தமிழில் தாளாட்டியே.
தைதை தன்னானே நானே நன்னா. தனம் தானே நானே நன்னா.
தைதை தவசில் பெரியவரே, ஐயா சன்னியாசியானவரே.
தைதை தன்னானே நானே நன்னா. தனம் தானே நானே நன்னா.
தைதை கால் சிலம்பை பாரும் பெண்ணே, நான் கணமதுரை சென்று வரேன்.
தைதை தன்னானே நானே நன்னா. தனம் தானே நானே நன்னா.
தைதை போம் போம் நாரதரே, சுய புத்தி எனக்கில்லை சொன்னேன்.
தைதை தன்னானே நானே நன்னா. தனம் தானே நானே நன்னா.
தைதை செண்பக பூ போட்டுமே உனக்கு செந்தமிழில் தாலாட்டியே.
தைதை தன்னானே நானே நன்னா. தனம் தானே நானே நன்னா.
தகதிகதோம் தாராதைய தையத்தோம் தை.
அப்படி இருக்காம போயிருந்த பொழுது நம்ம ஓரத்துல ஒரு கேட்டோரத்துல நம்மளை பண்ண விட்ட அந்த கோவில் நிர்வாகம் நம்ம பண்ண காராளவம்ச கலைச்சங்கம் அந்த vallikummi பண்றதை பார்த்து உடனே நீங்க எங்க உள்ள வந்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அந்த கோவிலுக்குள்ளேயே போய் நம்ம பாடக்கூடிய வாய்ப்பும்
நம்ம அரங்கேற்றம் பண்ணக்கூடிய வாய்ப்பும் இருந்துச்சு.
சரி, அப்படித்தான் பரவாயில்லன்னு சொல்லி அதை பண்ணி முடிக்கும் போது உடனே அருகில் இருக்கிற தெய்வான தேவஸ்தானத்திலிருந்து வந்த நிர்வாகத்தாரும் எங்களுக்கு வந்து எங்களுடைய தேவஸ்தானத்திலையும் பண்ணுங்க. அப்பதான் நான் ஒரு விஷயத்தை பதிவு பண்ணேன். வள்ளிய திருமணம் முடித்தார்னு சொல்லி கோபித்துக் கொண்ட தெய்வானைக்கே காராளவம்ச கலைச்சங்கம் என்ற vallikummi குடித்திருக்கு அப்படின்னா எப்பேற்பட்ட கோபித்துக் கொண்ட வந்த தெய்வானையே வா எங்க வீட்டுக்கு வந்து vallikummi பண்ணுங்கன்னு சொன்னா அந்த ஒரு புண்ணியத்தை காராளவம்ச கலைச்சங்கம் பெற்றிருக்கிறது என்றால் இந்த குழந்தைகளால் தான் அது நடந்தது. அது அந்த மொத்த பெருமையும் எங்களுடைய காராளவம்ச கலைச்சங்கம் குடும்பத்திற்கே சாரன். இப்ப நம்ம நிகழ்வுக்கு போலாமுங்க. தேவலோகத்திலிருந்து பூலோகம் வந்த சுப்பிரமணிய பெருமான் எப்படி வர்றாருன்னா வந்து பாக்குறாரு. தனியா ஒரு பொண்ணு காட்டுல காவல் காத்துட்டு இருக்கிறா. அந்த சித்திரத்தில் இருந்த மாதிரி இருக்கிறா. இப்ப இவங்ககிட்ட போய் பேசணும். எப்படி பேசணும்னு சொல்லி யோசிக்கும் பொழுதுதான், ஏன்னா வேடுவகுலத்தில் இருக்கிற பெண், அப்ப நம்மளும் வேடுவனாக மாறி போலாம்னு சொல்லி வேடுவனாக மாறி தன் உருவத்தை மாற்றிக்கொண்டு போய் பேசணும். என்னன்னு பேசணும்? அப்போ அதுக்கு ஒரு கரு வேணும் இல்லைங்களா? அதற்காகத்தான் இந்த வழியா ஒரு மான் வந்துதான் கேட்டு தன் உரையாடலை தொடங்குகிறார் சுப்பிரமணிய பெருமான். அந்த நிகழ்வை விவரிக்கும் விதம் எப்படி என்றால்,
தாம் தையதத்தித்தோம் தகதிகதோம் தாராதைய தையத்தோம் தை.
தன்னன்னாம் தானே நான் அண்ணாம் நன்னாண்ணம் தானானே.